வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு ஒரு முக்கிய பகுதிக்கு உங்களை அழைச்சு கொண்டு போக போகிறேன். நேரடியாக நான் போய் பார்த்து வியந்த ஒரு நல்ல ஒரு இடம். கனடாவின் நியூ புருன்ஸ்விக் மாகாணத்தில் ஹர்லன் என்ற இடத்துல இருக்கிற உலகத்தின் இன்று வரைக்கும் இருக்கிற உலகத்தின் மிக நீளமான மூடிய பாலம். அதைத்தான் காட்ட போகிறேன். உள்நுழைய போகிறோம். அதில் போட்டிருக்கு என்ன மாதிரி இடம், மாகாணம், எத்தனை நீளம் என்று போட்டிருக்கு. 1700 1800 ஆம் ஆண்டு காலவாக்கில் வந்து இந்த ஆற்றங்கரேன்ற இஞ்சாலி பகுதி மக்கள் அங்காள பெரிய ஆறை தாண்டி அங்காள போய் வியாபாரங்கள் போக்குவரத்தை செய்கிறதுக்கு அமைக்கப்பட்ட பாலம். முற்றிலும் மரத்தாலும் ஆணிகளாலும் வேயப்பட்ட பாலம். இன்று வரைக்கும் இருக்கிற உலகத்திலேயே மிக நீளமான மூடிய பாலம். மிக நீளமான என்று கருதக்கூடாது, மிக நீளமான மூடியடைத்த பாலம். ஏன் மூடியடைத்திருக்கிறார்கள் என்றால், பனி படர்ந்தால், பனி பொழிவில பனி படர்ந்தால் அங்கால போக இயலாது, பிரயாணங்கள் கஷ்டம். அப்போ மூடி அடைத்திருக்கிறார்கள். அப்போ இன்று வரைக்கும் இருக்கிற உலகத்தின் மிக நீளமான மூடிய பாலம் என்றதை இந்த கனடாவில் நியூ புருன்ஸ்விக் மாகாணத்தில் இருக்கிற இந்த பாலம் தன் பெருமையை பெறுகுது. இப்போ நாங்கள் வந்துட்டோம். ஒரு வழி பாதையாக தான் வரலாம், ரெண்டு வாகனம் போக இயலாது. அப்போ நாங்கள் வெயிட் பண்ணி அங்கே இருந்து வந்தவர்கள் எல்லாம் வந்து சேர்ந்தா பிறகு திருப்பி லைனில் நின்று நாங்கள் மட்டும் அங்கே போகலாம், அவர்கள் வெயிட் பண்ணுவார்கள். ஆகவே ஒரு மிக பிரதானமான ஒரு விடயம், இந்த இடத்துக்கு வந்து பெரிய அழகிய காட்சிகளை பார்க்கலாம் நீங்கள். இந்த மாகாணத்துக்கு போனால் இன்னும் பெரிய ஆறுகள், அருவிகள், உலகத்தில் வியக்கத்தக்க பகுதிகளை பார்க்கலாம். பார ஊர்திகள் போக இயலாது, நீளமான வெஹிக்கிள் போக இயலாது என்றால் இந்த பாதுகாப்புக்காக. இது இன்றைக்கும் பல சுற்றுலா பயணிகளை கவர்ந்த வண்ணம் இருக்கிறது. 1208 சம்திங் நீளம் ஃபீட் நீளமான பாலம், ஒரு பெரிய நீளமான பாலம், பெரிய ஆழமான ஆற்றை வந்து இணைச்சிருக்குது. இந்த ஆறு இங்காலையும் கனடா பிராந்தியம், அங்காலையும் கனடா பிராந்தியம் தான். ஆனால் சில இடங்களில் வந்து இங்கால கனடா பிராந்தியம், அங்கால அமெரிக்க தேசமாக இருக்கும். அது இந்த அனுபவங்களை நாங்கள் இன்னும் ஒரு பதிவுக்குள்ளால பார்ப்போம். இப்போ பாருங்க, நாம் வேகமாக தான் போய் கொண்டிருக்கிறோம். வேகமாக போய்க்க சின்ன பாலம் அவங்களுக்கு தெரியல, மிக நீளமான பாலம், இன்று வரைக்கும் உலகத்திலேயே இருக்கிற மூடப்பட்ட மிக நீளமான பாலம் என்ற பாலத்தை இந்த பாலம் பெறுகுது. அதை போய் நேரடியாக பார்த்த அனுபவத்தை நான் சொல்லி சொல்லி தாளாது. ஏனென்றால் ஒரு நல்ல அனுபவம். எல்லாரும் சான்ஸ் கிடைச்சா போய் பார்க்க வேணும். பார்க்காதாக்கள் இந்த பதிவுகளால் பார்த்து இதை பிரமிச்சு கொள்ளணும். நல்ல ஒரு கட்டுமானம். நாங்கள் இந்த பிராந்தியத்துக்கு வெளியில் வந்து வாகனத்தை நிறுத்தி போட்டு இது இந்த சுற்றுச்சூழல் அழகுகளையும் சில அதை வந்து தெளிவாக பார்க்கறது கிட்ட போய் ஆற்றங்கரைக்குள்ளால் பார்ப்போம்.
தயவு செய்து மக்களே, இந்த யூடியூப் தளம் வந்து நாங்கள் ட்ராவலர்ஸ் மாதிரி நாங்கள் வெவ்வேறு இடங்களுக்கு போக போகிறோம். போய் சில சில புதினமான இடங்கள், வியப்பான இடங்களை காட்ட போகிறோம். உலகத்தின் வேறு பிராந்தியங்களுக்கும் பயணிச்சும் நாங்கள் அதில் காட்டலாம். ஆகவே இதை நீங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வேறு வேறு வீடியோ பார்க்கணும் என்றால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளலாம், விருப்ப குறியீட்டை போட்டுக்கொள்ளலாம், பின்தொடரலாம். ஆகவே இந்த பாலத்தை பாருங்கள், மூடி கட்டியிருக்கிறார்கள். ஒரு மிக நீளமான ஆறு இது. இந்த ஆழம்ன்றது நாங்கள் சொல்ல இயலாது. இப்போ ஆறு பெருக்கெடுக்க முன்னம் இப்படி இருக்குது. ஆனால் என்ன ஆழமோ தெரியாது. நான் கிட்ட போக போகிறேன், ஆற்றம் கரைக்குள்ளால போக போகிறேன். சருகுகள் நிரம்பி இருக்கு, புதர்கள் இருக்குது, காட்டு பகுதி. இதில் நாங்கள் சருகுகளுக்குள்ளாலேயோ இல்லை சின்ன சிலிப்பால் வந்து, அதாவது வந்து தவறுபட்டு கால் சறுக்கினால் ஆத்துக்குள்ளே போய் விழுந்து அது என்ன நடக்குமென்றது நான் சொல்ல தெரியாது. உயிர் ஆபத்தானது. இப்படியான வேலை செய்யக்கூடாது. ஆனால் அதை நான் கிட்ட போய் ரசிக்கிறதுக்காகவும் கிட்ட போய் காட்டுறதுக்காகவும் நான் அந்த காட்டு பாதைக்குள்ளால சரியாக கிட்ட போகிறேன். ஆட்கள் இதுக்குள்ளே வர்றதே இல்லை. அங்கால சுற்றுலா பயணிகள் நிற்கிறோம். இப்படி ஆபத்தாக நடந்து போக மாட்டினோம், நான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். அதுக்காக இதில் வீரம் கதைக்கக்கூடாது. இன்னும் கிட்ட போக போகிறேன். ஆற்றின் அழகை பாருங்க, மூடி கட்டின பாலத்தை பாருங்க, அங்கால இருக்கிற மக்களை பாருங்க. மக்கள் குடித்தொகையெல்லாம் குறைவு, ஆனால் பெரிய பிராந்தியம், நல்ல அழகான ஆறு. இந்த ஆறு அங்கால போய் பிரிக்குது, அமெரிக்கா அங்கால, இங்கால கனடா. அதையும் நாங்கள் வேறு பதிவுகளால் பார்ப்போம். இப்படியான நல்ல பதிவுகளை பார்ப்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.